டாக்டர், எனக்கு அப்பப்போ லூஸ் மோஷன் ஆகுது. இந்த லூஸ் மோஷனுக்கு வந்து நான் ஒவ்வொரு தடவையும் போகிறேன், ஒரு இங்கிலீஷ் மருந்து வாங்கி போடுறேன், அது குறையுது, திருப்பி மறுபடியும் வருது. ஆன்டி டயரியல் மெடிசன் தான் எடுக்கணுமா அப்படின்ட்டுன்னு அந்த கொஷினோட வந்திருந்தாங்க. ஸோ இவங்களை பற்றி என்ன சாப்பிடுவாங்க, என்ன இது பண்ணுவாங்க, இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே விசாரிச்சதுல ஒன்றுமே பிடிபடல. ஸோ என்ன மாதிரி இதில் இது பண்ணுவீங்கன்னா, அங்கே வந்து ஹேண்ட் வாஷ் இருக்கும், அந்த ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா வாஷ் பண்ணுவேன், கை ஈரம் கூட போயிடும் டாக்டர். அந்த ஏர் ட்ரையர் இருக்கு பாருங்க, அது கீழே அந்த ஹை ஜெட் ஏர் ட்ரையரில் நல்லா இப்படி கையை காமிச்சு சுத்தமாக கை காஞ்ச பிறகு தான் நான் வந்து சாப்பிடுவேன். நாங்கள் அப்போ தோணுச்சு, ஆஹா, இந்த அம்மாவோட மொத்த பிரச்சனையும் இந்த ஏர் ட்ரையர் தான் இருக்குது அப்படின்ட்டு. nammadoctor நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் டாக்டர் சாந்தி விஜயபால். நலமா? நலமே. எப்படி வாழ்வியல் மாற்றங்கள் வந்து ஒரு எதிர்பாராத நேரத்தில் ஒரு அருமையான ரிலீஃப் கொடுக்கறது அப்படின்றத பற்றி பார்க்கும்போது இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவம். இது வந்து ஒரு விஆர் மாலில் வேலை பண்ணிட்டு இருந்த ஒரு பெண், ஒரு 35-40 வயது ஒரு பெண்மணி அவங்க வந்திருந்தாங்க. இது மாதிரி டாக்டர், எனக்கு அப்பப்போ லூஸ் மோஷன் ஆகுது. இந்த லூஸ் மோஷனுக்கு வந்து நான் ஒவ்வொரு தடவையும் போகிறேன், ஒரு இங்கிலீஷ் மருந்து வாங்கி போடுறேன், அது குறையுது, திருப்பி மறுபடியும் வருது. இத்தனைக்கு நான் வந்து சாப்பிட்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் ரொம்ப வீட்டில் சாப்பாடு தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேன். மாலில் வேலை பண்ணுறேன்னு தான் பேர். நான் மாலில் வந்து அவங்க ஒரு ஸ்டோரில் வந்து ஒரு சூப்பர்வைசிங் கேடரில் இருந்தாங்க. ஸோ நான் வந்து வெளி சாப்பாடு எதுவுமே சாப்பிட மாட்டேன், ட்ரிங்க் சாப்பிட மாட்டேன், ஜங்க் சாப்பிட மாட்டேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். சாப்பிடும்போது நீட்டாக கையை கழுவிட்டு தான் சாப்பிடுவேன். என்னதான் ஆச்சுன்னு தெரியல, ஏன் எனக்கு இந்த லூஸ் மோஷன்? இத்தனைக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரமா அப்படின்னு போய் பார்த்தோம், அதுவும் கிடையாது எனக்கு. ஆனால் ஏன் ஆகுது? ஒரு வாரத்தில் எனக்கு 3-4 டைம்ஸ் ஆகுது அப்படி ஆயிடுது. ஸோ இதுக்கு என்ன வழி? நான் வந்து எப்போ பாரு இந்த ஆன்டி டயரியல் மெடிசன் தான் எடுக்கணுமா அப்படின்ட்டுன்னு அந்த கொஷினோட வந்திருந்தாங்க. ஸோ இவங்களை பற்றி என்ன சாப்பிடுவாங்க, என்ன இது பண்ணுவாங்க, இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே விசாரிச்சதுல ஒன்றுமே பிடிபடல. ஏன்னா அவங்க சொல்கிற மாதிரி ஜங்க் சாப்பிட்றதில்ல, தேவையில்லா சாப்பிட்றதில்ல, ஓவர் ஈட் பண்ணுறதில்ல, கண்ட ட்ரிங்க்ஸை குடிக்கிறது இல்லை, வீட்டு சாப்பாடு தான், ஹைஜீன் எல்லாம் நல்லா இருக்குது, பார்க்க எல்லாம் நல்லா இருக்காங்க. ஏன் இந்த லூஸ் மோஷன்? அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம், எந்த இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸும் இல்லை. அப்போ அவங்களுக்கு இன்ஃப்ளமேட்டரி பவல் சிண்ட்ரோம், IBS மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் வாரத்தில் ஒரு 2-3 தடவை இப்படி ஆயிடுது. சரி, இதுக்கான சம்டைம்ஸ் டிடெக்டிவ் வேலை பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, மாலில் வந்து ஏதாவது இதாகுதா, அங்கே ஏதாவது உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுதா அப்படிங்கும்போது, சரி உங்களோட சாப்பாடு இது சொல்லுங்கன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் வீட்லேயே சாப்பிட்ருவேன். மோஸ்ட்லி நான் வந்து கஞ்சி குடிச்சிருவேன். அந்த கஞ்சி குடிக்கிறதால எனக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்குது, எல்லாம் காய்கறிகள்லாம் போட்டு கஞ்சி குடிச்சிருவேன். மத்தியானம் சாப்பாடு நான் பேக் பண்ணிட்டு வந்து சாப்பிடுவேன். ஆனால் கை கழுவிட்டு தான் டாக்டர் சாப்பிடுவேன், நான் வந்து அந்த கையை கழுவாமல் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னாங்க. அப்படியா, சரி அதை பற்றி சொல்லுங்கன்னா, ஆமாம் நான் ஜஸ்ட் போயிட்டு காலையிலேருந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண மாட்டேன், லஞ்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னப்ப டக்குன்னு ஒன்று தோணுச்சு. ஸோ என்ன மாதிரி இதில் இது பண்ணுவீங்கன்னா, அங்கே வந்து ஹேண்ட் வாஷ் இருக்கும், அந்த ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா வாஷ் பண்ணுவேன், கை ஈரம் கூட போயிடும் டாக்டர். அந்த ஏர் ட்ரையர் இருக்கு பாருங்க, அது கீழே அந்த ஹை ஜெட் ஏர் ட்ரையரில் நல்லா இப்படி கையை காமிச்சு சுத்தமாக கை காஞ்ச பிறகு தான் நான் வந்து சாப்பிடுவேன். நாங்கள் அப்போ தோணுச்சு, ஆஹா இந்த அம்மாவோட மொத்த பிரச்சனையே அந்த ஏர் ட்ரையர் தான் இருக்குது அப்படின்ட்டு. நார்மலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட்ஸ் எல்லாம், அதுவும் எக்ஸ்பெஷலி Public Toilet, அதுவும் ஒரு மால் மாதிரியான இடத்துல இருக்கிற பப்ளிக் டாய்லெட்டில் எத்தனை பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதை ஒவ்வொரு தடவை ஃப்ளஷ் பண்ணும்போதும் அதை மூடி ஃப்ளஷ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. அதை மூடாம தான் ஃப்ளஷ் பண்ணுவோம். அது அந்த ஏரோசால் மாதிரி அப்படியே மேலே போகும். அதில் அந்த கழிவுப் பொருள்கள்லேருந்து, மலக்கழிவுகள்லேருந்து இருக்கிற அந்த ஈகோலைன்றது அந்த ஏரோசால்ல ஆகும். ஒரு நாளைக்கு எத்தனை பேர் ஃப்ளஷ் பண்ணுவாங்க பாருங்க, அதுல எத்தனை பேருக்கு ஈகோலை இன்ஃபெக்ஷன் இருந்திருக்கலாம். இந்த ஏர் ட்ரையர் எப்படி ஒர்க் பண்ணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஹேண்ட் ஏர் ட்ரையர்ன்றது அது மொத்த ஏரை சக் பண்ணி ஃபோர்ஸா நம்ம கையில அடிக்கும், அந்த கை காயற மாதிரி. ஸோ இந்த ஏரோசால்ல வர இந்த ஈகோலை எல்லாம் இந்த காத்துல போகுது. இந்த ஏர் ட்ரையர் மொத்த ஏரை சக் பண்ணும்போது இருக்கிற எல்லா பாக்டீரியாவும் இந்த ஏர் ட்ரையர்ல வந்து உட்காரும். ஸோ இந்த அம்மா சுத்தமாக கை கழுவிட்டு அந்த ஏர் ட்ரையர் கீழே போய் கையை வைக்கிறாங்க. மொத்த பாக்டீரியாவும் இந்த அம்மா கையில வந்து உட்காருது. அந்த கையோட போய் சாப்பிட்றாங்க. அப்ப அவங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகுமா ஆகாதா? சிம்பிள் மேடம், நீங்க மருந்தே சாப்பிடாதீங்க, ஆனா இந்த ஏர் ட்ரையர்ல கையையும் கழுவாதீங்க. ஒரு டவலை வச்சுங்க, அதை வச்சுட்டு கையில வந்து அந்த டவலை தொடச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்ட பிறகு அவங்களோட ப்ராப்ளம் அப்படியே ஒரு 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 சுவிட்ச் போட்ட மாதிரி மாயமா மறைஞ்சு போச்சு. ஸோ பிரச்சனைகள் வந்து பாதி பிரச்சனைகள் வந்து நம்மளே கொண்டு வர்றது, நம்மளா உண்டாக்கிக்கிறது தான். அது என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதை நம்ம கட் பண்ணிட்டோம்னா மருந்து சாப்பிடாமலே நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க வந்து மால் போறீங்க, இல்லை ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போறீங்க, கை கழுவுறீங்கன்னா கை கழுவிட்டு நாப்கினால துடைக்கிறது தான் கூடுமான வரைக்கும் நல்ல விஷயம். அந்த ஏர் ட்ரையரை போட்டு நீங்க கை கழுவீங்கன்னா அது ஹோட்டல்லே ஆகட்டும் இல்லை மால்லே ஆகட்டும், தேவையில்லாத இன்ஃபெக்ஷனை நீங்களே விலை கொடுத்து வாங்குற மாதிரி அதை மட்டும் பண்ணாதீங்க. நன்றி.